பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் அரோமா என்று சொல்லி தேவன் நம்மளை அழைக்க விரும்புகிறார். அரோமா என்று சொன்னால் வாசனை. அந்த வாசனை யாருமே மூடி வைக்க முடியாது. மூடி வைத்தாலும் அது வாசனை வீசும். மூடி வைத்தது திறக்கும் பொழுது இன்னும் அதிகமாக வாசனை வீசும். அப்படிப்பட்ட வாசனை வீச வைக்கிறவர் தான் நம்முடைய இயேசு கிறிஸ்து. இன்றைக்கும் என் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற 4 வகையான வாசனைகள் உண்டு. நீங்கள் இன்றைக்கு அந்த காரியத்தை குறித்து நாம் சிந்திக்கலாம். முற்றிலும் தேவனை சார்ந்திருப்பது. ஆமென், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். என் தேவனை முற்றிலும் சார்ந்திருப்பது நம்மளிருந்து அவர் சுகந்த வாசனையாய் நுகர்ந்து கொள்ள விரும்புகிறாருங்க. மத்தேயு 7:7 பார்க்கலாம். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள். தட்டுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். Praise the Lord. பாருங்களேன், நீங்க கேளுங்கன்னு தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார். நாம் எந்த ஒரு காரியத்திற்கா இருந்தாலும் முதலில் மனிதர்கள் தான் சாருகிறோம். மனிதரிடத்து போய் கேட்கிற மனித முகத்தை பார்க்கிறோம். இந்த மனிதத்தை கேட்கலாமா, அந்த மனிதத்தை கேட்கலாமா, இவர்கள் உதவி செய்வார்களா என்று சொல்லி கடைசியில் நீங்கள் உதவி செய்வார்கள் நினைத்தவர்கள் உதவி செய்யவே மாட்டார்கள். நீங்கள் எதிர்பார்த்திருந்து ஒரு நாள் முழுவதும் வீணாய் போகவிடும். இன்னொன்று, மற்றவர்கள் ஜெபிப்பார்கள் ஜெபிப்பார்கள் என்று சொல்லி நீங்கள் ஏனோதான் என்று ஜெபித்து விட்டு விடுவீர்கள். இல்ல, இன்றைக்கு என் தேவன் சொல்றார், நீ முற்றிலும் என்னையே சார்ந்திரு, என்னுடைய முகத்தை நோக்கி பாரு, என் பாதத்தில் வந்து அமர்ந்திரு. நீ என்னை நோக்கி பார்க்கும் பொழுது உன்னிடத்திலிருந்து வருகிற ஜெபங்களையும் விண்ணப்பங்களையும் நான் சுகந்த வாசனையை நுகர்ந்து கொண்டு என்னிடத்திலிருந்து தான் உனக்கு பதில் வரப்போகுது. நான் தான் இந்த உலகத்தில் உனக்கு எல்லாமே செய்ய போகிறேன். என்னை சார்ந்திருப்பை என்றால் சொன்னால் நிச்சயமாக நீ கூப்பிடும்போது உடனே நான் உனக்கு பதில் தருவேன். கொடுக்கும்படி என் தேவன் கையில் வைத்துக் கொண்டே இருக்கிறாருங்க. அவரிடத்தில் இல்லாதது எதுவுமே இல்லையே. அவரிடத்தில் எல்லாம் தங்கி இருக்கிறது. அவர் எல்லாம் அவருடைய கரத்தினால் உருவாக்கப்பட்டது. அவர் கரத்தினால் உருவாக்கப்பட்டது எல்லாம், அவருடைய வாயின் வார்த்தையினால் உருவாக்கப்பட்ட எல்லாவற்றையும் நமக்கு கொடுக்கும்படி வைத்திருக்கிறாருங்க. அதற்கு தான் நம்மளை பூமியில் வைத்திருக்கிறார். பூமியின் நிறைவும் கர்த்தருடையது. இன்றைக்கு உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குதோ முற்றிலும் அவரை சார்ந்திருப்பது அவர் நுகர்ந்து கொள்ள விரும்புகிறாருங்க. அந்த வாசனை அவர் நுகர்ந்து கொண்டு உங்கள் மூலம் அவர் அற்புத அதிசயங்களை செய்து அந்த வாசனையை மற்றுள்ளவர்களுக்கும் அவர் அனுப்ப விரும்புகிறாருங்க. நீங்க நினைச்சா உங்கள்ட்ட இருந்து ஒரு வாசனையை மற்றவர்களுக்கு அனுப்ப முடியாது. ஒருவேளை உலகப்புறமான ஸ்ப்ரேக்களை நீங்கள் அடித்து உங்கள்கிட்ட அந்த வாசனை மற்றவர்களுக்கு செல்லும் பொழுது அது அந்த என்ன வாசனை என்று நல்லா இருக்கே என்று கேட்பார்கள். ஆனால் இன்றைக்கு ஆசீர்வாதங்கிற வாசனை, சமாதானம், சந்தோஷம், நிம்மதிங்கிற வாசனை உங்களிடத்தில் வந்து வீச வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நிம்மதியாய் சமாதானமாய் சந்தோஷமாய் இருக்க வேண்டும் என்றால் முற்றிலும் என் தேவனை சார்ந்திருங்கள். நிச்சயமாக என் தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் அதிசயங்கள். ஏனென்றால் அது சுகந்த வாசனை என்று சொல்கிறார். அவரை சார்ந்திருப்பது ஒரு சுகந்த வாசனையை உங்களிடத்தில் நுகர்ந்து கொள்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.